நாடு எப்போதுமே பிரிவினையாவே இருக்கணும். மற்ற மதத்தினரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சான வாழ்றது அவருக்கு பிடிக்கலையா? இந்தியா பொறுத்த அளவுக்குங்க முஸ்லீம் வேறு, இந்து வேறு, கிறிஸ்தவர்கள் வேறுன்னு இல்லையா? எல்லாம் ஒரு தாய் மக்கள். நம்ம அகிம்சை தான் ஜெயிச்சது, வன்முறை ஜெயிக்கலையா?
அது தப்புங்க. அந்த பிரிவினையை முதல்ல பேசுறவங்க தூக்கி நீங்க முதல்ல சிறையில் வைக்கணுங்க. சொல்லும் போதே அவங்கள வந்து நீங்க சிறையில் வைக்கணும், அப்பதான் அது அடங்கும். அவர் இங்க தேவையே கிடையாதுங்க. அவர் வந்து இங்க வந்து மத கலவரத்தை அவர் தூண்டுறாருங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் எல்லாருமே நாங்க வந்து அண்ணன் தம்பியா பழகும் போது இன்னைக்கும் இருக்கிறோம், நாளைக்கும் இருப்போம், நாளன்னைக்கும் இருப்போம்.
நாட்டை மாரி வெறி பிடிக்க வச்சு இவனை அழிச்சிட்டு போயிடுவானுங்க. 24 மணி நேரமும் அதை தான் பேசுறானுங்க. வேற என்ன இருக்குது இதுல? எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கானுங்க. பொருளாதாரம் எங்கேயோ போயிட்டு இருக்குது, நாடு நாசமா போயிட்டு இருக்கு, விலைவாசி உயர்வு ஏறிட்டு இருக்கு. அதை பத்தி இவனு வாயே திறந்து பேச மாட்டாங்க.
பார்த்தீங்கன்னா மதுரையில் கள்ளழகர் தேர் நடந்தது, இது ஊர்வலம் நடந்தது. எல்லாத்துலேயும் வந்து கிறிஸ்தவங்களாம் முஸ்லீம்லாம் வந்து அதுக்காக வேண்டி இந்த வெயிலில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து இது மாதிரி வந்து உபசாரம் பண்ணாங்க.
இதை தேவையில்லாமல் இப்போ இஸ்லாமிய சகோதரங்களும் இந்து சகோதரங்களும் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்து, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் முஸ்லீம்ங்க தான். நாங்கள் இருந்தாலும் சகோதரத்துவமாக தான் இருக்கிறோம். யாரும் அந்த பிரிவினை இல்லை. இந்த அரசியல்வாதிங்க தூண்டி விடுறாங்க, இவ்வளோதான்.
மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க, இந்த கலவரத்தை தூண்டி விடுறவங்க அவங்களெல்லாம் விரும்புறதில்லை இந்த தமிழ்நாடு. மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க வந்து மத விதிகள்லாம் கொண்டாடினா ஆகாது. இங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணாக்க நியாய நீதியோட பார்க்கணும்.
வருஷ வருஷமாக நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகுறோம். நீ இன்னைக்கு வந்துட்டு ஒரு 10 வருஷத்தில் இதை தூண்டினா நாங்கள் ஒத்துக்குவோமா? அதெல்லாம் தமிழ்நாடோட பண்பாடு.
மனுஷன் ஒரு வீட்டில் இருக்கிறான்டா இந்து, முஸ்லீம் எல்லாம் கிறிஸ்டின் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றா இருக்கிற போது நீ பிரிவினை ஏற்படுத்தினா ஒரு வீட்டில் இருக்கிற 3 பேருக்குமே பிரச்சனை உண்டு பண்ணிடல. பிரிவினையை ஏற்படுத்தி மத கலவரத்தை ஏற்படுத்தி அதெல்லாம் செய்யவே கூடாது.
முஸ்லீம்ஸ்க்கோ இந்துஸ்க்கோ இது இப்போ தனிப்பட்ட முறையில் கேட்டு பாருங்க, யாருக்கும் யார் மேலேயும் கோபமே இருக்காது. இதை பெருசாக தூண்டி விடுறது அரசியல் கட்சிகள்.
முன்ன வந்து எல்லாருமே ஒன்றா தான் வந்தால் அதை பற்றிலாம் யாரும் யோசிக்கிறதும் கிடையாது. நாடே குடிச்சோர போச்சு இந்த அரசியல்வாதியால், நாடே குடிச்சோர போச்சு. இதெல்லாம் வந்து இந்த கட்சிக்காரங்க அவங்க வாழ்றதுக்காக அவங்க வந்து செய்கிற ஒரு பெரிய துரோகம் இந்த நாடு.
அண்ணன் தம்பியாக நம்ம பழகி இருக்கோம், அந்த பழக்கத்துக்கு இவங்க இடையூறு ஆகுறாங்க.
மதத்துன்றவங்களுக்கு என்ன சொல்ல, அவங்க மனுஷனே கிடையாது. நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக தான் இல்லை. கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, அம்மான் என்று இருக்காரு, அப்புறம் சந்தோஷ் இருக்காரு. இப்போ என் பேர் மாறி.
நாங்கள் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டு ஒரே டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்போம். நாங்கள் இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டோம்.
என் பேர் ஜோதி பிரியன். நம்ம வீடு பக்கத்தில் இருக்க ஒரு முஸ்லீம் நம்பருக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை, நம்ம எப்படி சும்மா இருக்கிறது? உங்களுக்கு ஒரு முஸ்லீம் நண்பரோ கிறிஸ்துவ நண்பரோ இருப்பான், எனக்கு இருக்கிறான். இப்போ வந்து பிரிவினையை கொண்டு வந்து தான் ஒரு வெற்றி அடையணும்னா அந்த பிரிவினை வெற்றி நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கு ஒன்றா இருந்து தோற்று போனால் கூட எனக்கு சந்தோஷமாக தான்.
மதன்ற ஒரு சாயத்தை பூசி மக்களை ஏமாற்ற வேணாம்.
மக்கள் எல்லாம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க சார். ஒரு பேரில் 2 பேர் 3 பேர் தான் சார் பிரச்சனை, அது ஒன்றுமே எடுபடாது சார்.
உங்களுடைய இந்துத்துவாவோ இல்லை கடவுள் பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறதோ வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடக்காது. என்னதான் சாமி கும்பிடுவாங்க, அரசியல் வேற, இந்துத்துவா வேற, கடவுள் வேறன்னு நினைக்கிறவங்க.
மக்களை வந்து மதத்தின் போர்வையில இவங்களை வந்து ஏமாத்துறாங்க தான் நான் அதை சொல்ல முடியும்.
இங்கே வந்து யாராலையும் யாரையும் பிரிக்க முடியாது.